பாரி பரம்பு தலைவன் ஆன உடனேயே முதல் போர் சேர மன்னரோட தான். அந்த போர் தான் பாரிக்கு புதிய தொடக்கத்தை உருவாக்குச்சுனே சொல்லலாம். பரம்பு நாடே போர் முடிஞ்ச வெற்றி கொண்டாட்டத்துல ஒரே குதூகலமா இருந்தது. ஆனா பாரிட்ட மட்டும் அந்த சந்தோஷம் இல்ல. ரொம்ப நேரம் கழிச்சுதான் அந்த கவலைக்கான அர்த்தம் புரிஞ்சுது. அதாவது சேர வீரன் ஒருவன் எரிஞ்ச ஈட்டி தான் காரணம். கொள்ளர்களை கூப்பிட்டு அந்த சேர நாட்டு ஆயுதத்தை காட்டுறாரு. நான் இது வரைக்கும் எவ்வளவோ ஆயுதத்தை பார்த்திருக்கேன், ஆனா எல்லாம் நேர்கோடா இருக்கும். இந்த ஈட்டிய பாருங்க, எப்படி திருகி முறுக்கி இருக்காங்க. இது என்ன வகை இரும்பு, எப்படி இதை உருவாக்க முடியும்னு கேட்க பரம்பு நாட்டு கொள்ளர்கள் அந்த கேள்விக்கு விடையளிக்க ராப்பகலா உழைக்கிறாங்க. அப்போதான் அந்த இடத்துக்கு ஒரு பாணர் வராரு. நடந்ததை தெரிஞ்சுக்கிறாரு. அந்த பாணர் சொல்றாரு, பொதினி மலையில ஆயுதங்களை உலோகத்தால தட்டி கூர்மையாக்குறதுக்கு பதிலா வட்ட வடிவ கல்லுல உரசுறாங்க. அந்த ஆயுதமும் கூர்மையாகுது. அது ஒரு அரிய வகை கல்லுன்னு சொல்றாரு. உடனே பாரி ரொம்ப ஆவலோட கேக்குறாரு. அந்த பாணரும் பொதினி மலை பெருமையையும் அரிய வகை கல்லின் பயனையும் பொதினி மலை தலைவன் மேலகன் பத்தியும் அவருடைய மகள் ஆதினி பத்தியும் நிறைய சொல்லும் போதே பாரிக்கு பொதினி மலைக்கு போற ஆர்வம் வந்துடுது. பாரி அவர் கூட சில வீரர்கள், பரம்பு நாட்டு கொள்ளர்கள்னு பத்து பேரை கூட கூட்டிட்டு போறாரு. பரம்பு மலைக்கும் பொதினி மலைக்கும் ரொம்ப தூர பயணம். பயணம் நிறையவே கற்றுக் கொடுக்கும். அப்படி தொடங்கிய பயணத்துல முதல்ல போன இடம் நிறைய கீரிகள் வாழும் இடம். அதை கடக்கவே ரொம்ப கஷ்டமா இருந்தது. அங்க இருந்து கொஞ்ச தூரத்துல அருவிகளை கடந்து போறாங்க. அதுக்கு அப்புறமா அவங்க போன இடம் சிறகு நாவல் பழங்கள் காடு. பாரிக்கு அந்த பழங்களை பார்த்து ஒரே ஆச்சரியம். ஒவ்வொரு பழத்திற்கும் இரு பக்கத்திலும் சிறகுகள் போல இலைகள் இருக்குது. பாரி அந்த இலைகளை விரிச்சு பார்த்தா நாவல் பழங்கள் உதிர போகும் தருவாயில இருந்தது. அப்போதான் கூட வந்த ஒரு வீரர் சொல்றாரு, பழங்கள் கீழே விழுகிறப்போ அது தெரிக்காம இருக்கிறதுக்காக இயற்கை செஞ்ச ஏற்பாடுதான் இந்த பாதுகாப்பான சிறகு இலைகள். காற்றுல மிதந்தபடிதான் மண்ணுல விழும், அப்புறம்தான் அந்த சிறகு இலை காயும். அதனால இத பறக்கும் பழம்னு சொல்லுவாங்கன்னு சொல்றாரு. இன்னொரு வீரன் சொல்றாரு, இது பெண் பழம், சிறகுகளோட தன்னை மூடி பாதுகாக்கும் பொதினி மலையோட குலமகளை மொய்த்து கொண்டிருக்கும்னு சொல்றாரு. இப்படியே பேசிக்கிட்டே கடம்ப மரத்தடியில அன்னைக்கு இரவு தங்கிடுறாங்க. பாரி இரவு தூக்கத்துல கூட அந்த சிறகு நாவல் பழங்கள் பொதினியின் குலமகளை மொய்ப்பது போல கனவு கண்டாரு. அப்படியே பொழுது விடியுது. அந்த ஊர் மக்கள் அவங்களை யாருன்னு விசாரிச்சுட்டு பொதினி தலைவன் மேலகனுக்கு தகவல் அனுப்புறாங்க.
பாரி வந்த செய்தி தெரியவும் மேலகன் ரொம்ப கோலாகலமா வந்து வரவேற்கிறாரு. பொதுனி தலைவனுக்கு கொடுக்க பரம்பின் ஆலபனை கல்ல குடுவை நிறைய கொடுக்கிறாரு பாரி. மேலகன் பொதுனியின் ஐஞ்சுவை கல்ல கொடுத்து வரவேற்கிறாரு. மேலகன் பாரிய பார்த்து வியந்து போறாரு. வரவேற்பும் விருந்துமா ரெண்டு நாள் போயிருச்சு. மூன்றாவது நாள் தான் பாரி தான் வந்த நோக்கத்தை சொல்றாரு. மேலகன் சொல்றாரு, இரும்பினை கூர்மையாக்கும் கல்லுக்கு பெயர் சாணைக்கல். அது எப்படி வெட்டி எடுத்து உருளை ஆக்குறோம் அப்படின்றத காற்ற வாருங்கள்னு கூட்டிட்டு போறாரு. பாரி சொல்றாரு, காட்டுனா மட்டும் போதாது, அது எங்களுக்கு கொடுத்து உதவணும்னு கேட்டுக்கிறாரு. உடனே மேலகன், எங்க குல பொருட்களை நாங்க இதுவரைக்கும் யாருக்கும் கொடுத்ததில்ல, ஆனா உங்களுக்கு கொடுக்கறேன்னு சொல்றாரு. மறுநாள் சாணைக்கல்ல அரகு கலந்த உருளையா மாற்றி காய வைக்கிறாங்க. அது காய ஒரு வாரம் ஆகுமா. பாரி வந்ததுல இருந்து மேலகன் மகள் ஆதினி அடிக்கடி பாரி கண்ணுல படுற மாதிரி அங்கும் இங்குமா நடந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா பாரி சாணைக்கல் பற்றிய வேலைகள்ல இருந்ததுனால அவர் ஆதினி மேல முழு கவனத்தை செலுத்த முடியல. இப்போ வந்த வேலை முடிஞ்சது, ஒரு வாரம் காயிற வரைக்கும் காத்திருக்கணும். இப்போதான் அவருக்கு ஆதினியோட நினைப்பே வந்தது. ஆதினி பார்த்ததையும் பாரி பல முறை பார்த்திருக்கிறாரு. ஆனா இப்போ ஆதினி பாரி பக்கம் திரும்பி கூட பார்க்கல. ஏன் இந்த மாற்றம்னு ஆதினியோட தோழிகளுக்கு கூட புரியல. பாணர்கள் பலர் ஆதினிய பத்தி சொல்லி கேட்டதுனாலதான் பாரி பரம்பு நாட்டிலேயே ஆதினிய பார்க்காமலேயே காதல் வயப்பட்டு ஆதினிய பார்க்கதான் இவ்வளவு தூரம் கிளம்பி வந்தாரு. சாணைக்கல் பற்றிய விவரம் தெரிய வீரர்கள் போதுமே, பாரி வந்தது ஆதினிய பார்க்கதான். அதே மாதிரிதான் ஆதினியும் பாரியோட புகழ கேட்டு அவரை பார்க்காமலேயே மனசுக்குள்ளேயே காதல வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. பாரி வந்த கணமே ஆதினி துள்ளி எழுந்து வந்தாங்க பாரிய சந்திக்கிறதுக்கு. பொதுனி மலை வழக்கப்படி தனக்கானவனை தேர்ந்தெடுத்துட்டா மயில் கொன்றை மரத்துக்கு மாலையிடுவாங்க. அதன்படி பாரி வந்த ரெண்டாவது நாளே ஆதினி மயில் கொன்றை மரத்துக்கு மாலையிட்டாங்க. அத மேலகனும் பாரியும் பார்த்தாங்க. மேலகனுக்கு புரிஞ்சுது. ஆனா பாரி வந்த வேலை முடியட்டும்னு ஆதினி மேல கவனம் செலுத்தல. மூன்றாவது நாள் சாணைக்கல் வேணும்னு பாரி கேட்க மேலகனும் சம்மதிக்கிறாரு. அவ்வளவு நேரம் நெல்லி மரத்தடியில தோழிகளோடு இருந்த ஆதினி பாரியா சாணைக்கல்ல கேட்டதுன்னு கண் கலங்கி அந்த இடத்தை விட்டு போயிடுறாங்க. அவங்க போனதுக்கான காரணம் யாருக்குமே தெரியல. பாரியால ஆதினிய பார்க்காம இருக்கவே முடியல. இன்னைக்கு எப்படியாவது ஆதினி கிட்ட பேசணும்னு முடிவோட போனாரு. ஒரு சிற்றோடை கரையில செண்பக மரத்தடியில ஆதினி இருந்தாங்க. தனிமையில ரெண்டு பேரும் இப்போதான் சந்திச்சுக்கிறாங்க.
ஆதினி பாரிய பார்க்கவும் கோபப்பட்டாங்க. பரம்பின் தேவை என்னன்னு தலைவனுக்கே தெரியல. பொதினி மலைக்கு மருத்துவ தேவைக்காகத்தான் வருவாங்க, ஆனா நீங்க ஆயுத தேவைக்காக வந்திருக்கீங்கன்னு கோபமா பேசவும் பாரி தன்மேல என்ன குறைன்னு கேக்குறாரு. ஆதினியும் பரம்பின் தேவை என்னன்னு உங்களுக்கே தெரியல, அது தலைவனுடைய பண்பு இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. பாரிக்கு ஆதினியோட காதல் பாஷை புரிஞ்சுது. இப்போ பாரி மேலகன்ட்ட தன்னுடைய தேவையை கேட்க போறாரு. மேலகன் பாரி சாணைக்கல்ல கேட்க வராருன்னு நினைக்கிறாரு. ஆனா பாரி சொல்றாரு, என்னுடைய தேவை என்னன்னு உங்கள் மகள் ஆதினி கிட்ட கேளுங்கன்னு அனுப்பி வைக்கிறாரு. மேலகனும் ஆதினி கிட்ட போய் பரம்பின் தேவை உனக்கு தான் தெரியுமாமே, நீயே சொல்லுன்னு கேக்குறாரு. உடனே ஆதினி சொல்றாங்க, பரம்பின் தேவை நான் தான், திருமணத்துக்கு உடனே ஏற்பாடு செய்யுங்க, நான் சரியா கணிக்கிறேனான்னு பார்க்க தான் பாரி உங்களை அனுப்பி வச்சிருக்காருன்னு சொல்றாங்க. மேலகனுக்கு ரொம்ப சந்தோஷம், இப்படிப்பட்ட ஒரு வீர தலைவனுக்கு தன்னுடைய மகளை திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்கு. வீரர்களை அனுப்பி பரம்பு மக்களை மண விழாவுக்கு அழைத்து வர சொல்றாரு மேலகன். பரம்பு நாடோட உறவு வைக்க போறத நினைச்சு பொதினி மக்கள் எல்லோரும் கொண்டாட்டத்துல இருந்தாங்க. திருமணம் நடந்தது, விருந்து நடந்துகிட்டே இருந்தது. நிகழ்ச்சிக்கு பஞ்சமே இல்ல. மேலகன் சொல்றாரு, மயிர்கொன்றை மரத்துக்கு மாலையிட்ட போதே திருமணம் முடிவாயிருச்சுன்னு. உடனே பாரி சொல்றாரு, அதுக்கு முன்பே முடிவாயிருச்சு. பரம்பு மலையோட ஆலபனைக்கல்ல மன உறவுக்காக மட்டுமே கொடுக்கும் பழக்கம் எங்களுடையது. அத வந்த அன்னைக்கு நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன்னு சொல்றாரு. அப்போ பரம்பு வீரன் ஒருவன் சொல்றாரு, பரம்பு மலையில சாணைக்கல் பற்றி பாணர் ஒருவர் சொன்னப்போ பாரி அதிகமா விசாரிச்சது ஆதினி பத்தி தான்னு சொல்றாரு. இந்த வியப்புல இருந்து மேலகன் மீளவே ரொம்ப நேரம் ஆச்சு. இப்போ பாரியும் ஆதினியும் பாறை முனையில உக்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. அப்போதான் ஆதினி பாரி கிட்ட பொதினியோட அதிசயத்தை காட்டினாங்க. மலை உச்சியில இருந்து காற்று வீச ஆரம்பிக்குது. நூற்றுக்கணக்கான சிறகு நாவல் பழங்கள் காற்றுல மிதந்து வருது. பாரி ஆதினிய சுற்றி அந்த பழங்கள் வந்தது. பழத்துக்கு பாதுகாப்பு அந்த சிறகு போல பாரி ஆதினிய சுற்றி இருந்தது அந்த பழங்கள். கற்பனைக்கு அப்பாற்பட்டது அந்த அதிசய நிகழ்வு. இப்போ பாரி ஆதினிய பரம்பு நாட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. அங்கேயும் விருந்து கொண்டாட்டங்களும் முடிஞ்ச பாடு இல்ல. பரம்புக்கு வரவும் பாரி ஆதினிய புதுசா செய்யப்பட்ட தேர்ல உட்கார வச்சு பாரியே தேரை ஓட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. ஆதினி அதுதான் முதன்முறை தேர்ல போறது. மாலை நேரத்து காற்று, தேரோட சத்தம், இயற்கை அழகுன்னு ஆதினியோட அதிசய காட்சிகள் ஏராளம். ஒரு அளவுக்கு மேல தேர் போக முடியல. தேரை நிறுத்திட்டு பாரி ஆதினிக்கு ஒரு அற்புதத்தை காட்ட கூட்டிட்டு போறாரு. அதுதான் ராபெரி மரம். காலையில சூரிய வெளிச்சத்தை உள்வாங்கி இரவுல அந்த வெளிச்சத்தை உமிழுமா.
பார்க்க ஆயிரக்கணக்கான தீபங்கள் எரியறது மாதிரி இருக்குமா. ஆனா அந்த மரம் எங்க இருக்குன்னு பகல்ல பார்க்கவே முடியாது. அந்த இருள் சூழ்ந்த இடத்துல அந்த மரத்தை பாக்குறது அவ்வளவு அழகுன்னு சொல்லிக்கிட்டே ஆதினிய அந்த மலை பாதைகள்ல கவனமா கூட்டிட்டு போறாரு பாரி. மேகம் கூடி மழை பெய்ய தொடங்குது. மழை பெஞ்சா அந்த மரத்தோட ஒளி தெரியாது. பாரி மேக கூட்டத்தை கவனிக்காம ஒரு வெளிச்சத்துக்கு விளக்கு கூட எடுத்துட்டு வரல. வேற வழி இல்லாம அன்னைக்கு ஒரு குகையில பாதுகாப்பா தங்கிட்டு அடுத்த நாள் காலையில கிளம்புறாங்க. இரவெல்லாம் மழை, அதனால பாதையில ரொம்ப கவனமா நடந்து வந்து தேர் நிறுத்தியிருந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. முதல் நாள் இரவு பெஞ்ச மழையினால முல்லை கொடி ஒன்று தேர்ல சுற்றி இருந்தது. இங்கதான் பாரி அந்த முல்லை கொடிய விளக்குனா என்ன ஆகும்னு யோசிக்கிறாரு. அந்த கொடிக்கு அபாயம் வரலாம், இல்ல வளரும் திசை மாறலாம். மல்லிப்பூ பூத்தா இந்த இடமே வாசனையோட நிறைஞ்சிருக்கும்னு அந்த கொடியை எதுவுமே செய்யாம தேரையும் அங்கேயே நிறுத்திட்டு குதிரையோட ஆதினியும் பாரியும் கிளம்புறாங்க. இதுல இருந்துதான் முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரி வள்ளல் அப்படிங்கிற பெயர் வந்தது. பரம்பு மலைக்கு வந்து பாரி ஆதினி அவங்களுடைய வாழ்க்கைய ஆரம்பிச்சாங்க. அதுக்கு அப்புறமா பரம்பு மக்கள், இயற்கை வளங்கள், அவங்களுக்குன்னு அங்கவை சங்கவை குழந்தைகள்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. வீரயுக நாயகன் வேல்பாரி முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி வள்ளல்னு எவ்வளவோ கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பாரி ஆதினி காதல் கதை இயற்கை அழகையும் காதல் வகுடையும் ரொம்ப இனிமையா பொருந்திருக்கும். இத்துடன் பாரி ஆதினி கதை இனிதே முடிவடைகிறது. இன்னொரு நாள் இன்னொரு கதையோட சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.